நீத்தல் விண்ணப்பம். திருச்சிற்றம்பலம். நீத்தல் விண்ணப்பம். கடையவனேனை கருணையினால் கலந்தாண்டு கொண்ட உடையவனே விட்டுடுதி கண்டாய் வீரல் வேங்கையின் தோல்.
உடையவனே மண்ணும் உத்தர கோசமங்கை கரசே சடையவனே தளர்ந்தே நெம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே.
கொள்ளேர் மகளா தடங்கொங்கைய கூவை செவ்வாய் உள்ளேனேனும் விடுதி கண்டாய் நின் விழுத்தோளுமில்.
உள்ளேன் புறமல்லேன் உத்தர கோச மங்கைக்கரசே கள்ளேன் ஒளியவும் கண்டு கொண்டாண்டது காரணமே.
காருரு கண்ணியரைம்புல்லன் நாற்றங்கரை மரமாய் வேறொரு வேனை விடுதி கண்டாய் விளங்கும் திருவா.
ஊருரைவாய் மண்ணும் உத்தர கோசமங்கை கரசே வாரூரு பூன்முளையாள் பங்க என்னை வளர்ப்பவனே.
வளர்கின்ற நின் கருணை கையில் வாங்கவும் நீங்கி இப்பால் மேலிர்கின்ற என்னை விடுதி கண்டாய் வெண்மதி கொழுந்தொன்றே.
ஒளிர்கின்ற நீள்முடி உத்தர கோச மங்கைக்கரசே தெளிகின்ற பொன்னும் மின்னும் மன்ன தோற்ற செழுஞ்சுடரே.
செழுகின்ற துய் புகுவி டிலில் சென் மொழி யாரில் பண்ணாள் விழுகின்ற என்னை விடுதி கண்டாய் பெரிவாயருகால்.
ஒழுகின்ற பூமுடி உத்தர கோச மங்கைக்கரசே வழி நின்று நின் அருளாரமுதூட்ட மறுத்தனனே.
மறுத்தனன் யான் உன் அருள் அறியாமையின் என் மணியே வேறு தன்னை நீ வீட்டுடுதி கண்டாய் வினையின் தொகுதி.
ஒரு தென்னை ஆண்டு கொள்ளுத்தர கோச மங்கைக்கரசே பொறுப்பரன்றே பெரியோர் சிறு நாய்கள் தம் பொய்யினையே.
பொய்யவனேனை பொருளென ஆண்டு கொண்டு பொய்யவனேனை பொருளென ஆண்டொன்று பொத்திக் கொண்ட மெய்யவனே விட்டொடுதி கண்டாய் பீடம் உன் மடற்று.
மையவனே மண்ணும் உத்தர கோச மங்கைக்கரசே செய்யவனே சிவனே சிறியேன் பவம் தீர்ப்பவனே.
தீர்க்கின்றவாரின் பிள்ளையை நின் சீரருள் என்குள் என்று வீர்க்கின்ற என்னை விடுதி கண்டாய் வீரவார் வெறுவ.
ஆர்க்கின்றதார் விடையுத்தர கோச மங்கைக்கரசே ஈர்க்கின்ற அஞ்சோடு அச்சம் வினையனை இருதலையே.
மிருதலை கொள்ளி என்னுள்ளெரும்பு தின்னினை பிரிந்த பிரிதலையேனை புடுதி கண்டாய்வி என் மூவுலகுக்கு.
ஒரு தலைவா மன்னும் உத்தர கோச மங்கை கரசே ஒரு தலை வேல்வ வேல்வலன் ஏந்தி பொலிபவனே.
போலிகின்ற நின்றாள் புகுதப் பெற்றாக்கையை போக்கப் பெற்று மேலுகின்ற என்னை விடுதி கண்டாய் அழி தேர்ப்புளறி.
ஒளிகின்ற பூம்பொழில் உத்தர கோச மங்கை கரசே வலி நின்ற தின்சிலையால் எரி
வழி நின்ற தின் சீலையாளெரித்தாய் ஊரம் மாறுபட்டே.
மாறுபட்டஞ்சைனை வஞ்சி பையானுன் மணிமலத்தாள் வேறுபட்டனை விடுதி கண்டா வினையேன் மனத்து.
ஊருமட்டே மன்னும் உத்தர கோசமங்கை கரசே நீரு பட்டே ஒளி காட்டும் பொன்மேனி நடுந்தகையே.
நெடுந்தகை நீ என்னை ஆட்கொள்ள யானை புலன்கள் கொண்டு விடும் தகையேனை விடுதி கண்டாய் விரவார் வெறுவு.
அடுந்தகை வேல் வல்ல உத்தர கோசமங்கை கரசே கடுந்தகையே நுண்ணும் தென்னீரமுத பெருங்கடலே.
கடலினுள் நாய் நக்கியாங்குன் கருணை கடலின் உள்ளம் விடலறியேனை விடுதி கண்டாய் விடவில்லடியார்.
உடலிலமே மன்னும் உத்தர கோசமங்கை கரசே மடலின் மட்டே மணியே அமுதே என் மதுவெள்ளமே.
வெள்ளத்துண்ணாவற்றியாங்குன் அருள் பெற்று துன்பத்தின் நின்றும் விளக்கிலேனை விடுதி கண்டாய் விரும்பும் அடியார்.
உள்ளத்துள்ளாய் மன்னும் உத்தர கோசமங்கை கரசே கள்ளத்துலே கருளாய் கழியாத களி எனக்கே.
களி வந்த சிந்தையோடுங்கழல் கண்டும் கலந்தருள வெளிவந்திலேனை விடுதி கண்டாய் மெய்ச்சுடருக்கெல்லாம்.
ஒளி வந்த பூங்கழல் உத்தர கோசமங்கை கரசே எளி வந்த எந்தை பிரான் என்னையாளுடை என்னப்பனே.
என்னையப்பா அஞ்சல் என்பவர் இன்றி நிந்தை தளைந்தேன் மின்னையொப்பாய் விட்டுடுதி கண்டாய் உவமிக்கின்மையே.
உன்னையொப்பாய் மன்னும் உத்தரகோசமங்கை கரசே அன்னையொப்பாய் எனக்கத்தனொப்பாய் என் அரும்பொருளே.
பொருளே தமியேன் புகலிடமே நின் புகழ் இகழ்வார் வெருளே என்னை வெட்டுடுதி கண்டார் மெய்மையார் விழுங்கும்.
அருளே அணி பொழில் உத்தரகோசமங்கை கரசே இருளே வெளியே இகபரமாகி இருந்தவனே.
இருந்தென்னை ஆண்டுகொள் விற்றுக்கொள் ஒற்றிவை எண்ணின் நல்லால் விருந்தினேனை விடுதி கண்டாய் மிக்க நஞ்சமுதா.
அருந்தினனே மன்னும் உத்தரகோசமங்கை கரசே மருந்தினனே பிறவி பிணிப்பட்டு மடங்கினர்க்கே.
மடங்கவென் வல்வினை காட்டை நின் மன்னருள் தீக்கொலுவும் விடங்க என் தன்னை விடுதி கண்டாய் என் பிறவியை.
ஏரோடும் களைந்தாண்டு கொள்ளு தரகோசமங்கை கரசே கொடுங்கரி குந்துரி தஞ்சுவித்தாய் வஞ்சிக்கும் வினையே.
கொம்பரில்லா கொடி போலல மந்தனன் கோமலமே வெம்புகின்றனை விடுதி கண்டாய் விண்ணன் நன்னகில.
கொம்பருள்ளாய் மன்னும் உத்தரகோசமங்கை கரசே அம்பரமே நிலனே அனல் காடுடப்பானவனே.
ஆனை வெம்போரில் குறுந்தூர் என புல நாளலை பூண்டு ஏனை எந்தாய் வெட்டுடுதி கண்டாய் வினையேன் மனத்து.
தேனையும் பாலையும் கண்ணலையும் அமுத தயுமோத்து ஊனையும் என்பினையும் ஒருக்கா நின்ற உண்மையனே.
ஒன்மயனேதிரு நீற்றை உத்தூளித்து ஒளிமிளிரும் வெண்மயனே வெட்டுடுதி கண்டாய் மெய் அடியவர்க்கு.
அண்மையனே என்றும் சேயாய் பிறக்கரித கரிதாம் பெண்மையனே தொன்மையாண்மையனே அலிப்பிற்றியனே.
பெற்றது கொண்டு பிழையே பெருக்கி சுருக்கும் அன்பின் வெற்றடியேனை விடுதி கண்டாய் விடிலோ கெடுவேன்.
மற்றடியே நன்மை தாங்குணரில்லை என் வாழ்முதலே ஊற்றடியே மிக தேறி நின்றேன் எனக்குள்ளவனே.
உள்ளனவே நிற்க உள்ளனவே நிற்க இல்லன செய்யும் மையல் துழனி வெள்ளன நேனை விடுதி கண்டாய் வியன் மாத்தடக்கை.
கொள்ள நல்வேளத்து உரியாய் புலன் நின்கண் போதலொட்டா முள்ளனவே மைக்கும் நெய் கூடம் என்னை எறும்பெனவே.
எறும்பிடை நாங்கூழ் என புலனாலரி பூண்டலந்த வெறுந்தமியேனை விடுதி கண்டா வெய்ய கூற்றொடுங்க.
உறுங்கடி போதவையே உணர்வுற்றவரும்பரும்ப பெரும் பதமே அடியார் பெயராத பொறுமையனே.
பெருநீர் அற சிறு மீன் துவண்டாங்கு நினை பிரிந்த வெறு நீர்மையேனை விடுதி கண்டா வியன் கங்கை பொங்கி.
வருநீர் மடுவுள் மலை சிறு தோணி வடிவன் வெள்ளை குருநீர் மதி பொதியும் சடைவான கொழுமணியே.
கொழுமணியேர் நகையார் கொங்கை குன்றிடை சென்று குன்றி விழுமடியேனை விடுதி கண்டாய் மெய் முழுதுங்கம்பித்து.
அள்ளும் அடியாரிடையார்த்து வைத்தாட்கொண்டு அருளி என்னை கழுமணியே என்னும் காட்டு கண்டாய் நின் புலன்களே.
புலன்கள் திகைப்பிக்க யானும் திகை திங்கொர் பொய் நெறிக்கே விளங்குகின்றனை விடுதி கண்டாய் விண்ணும் மண்ணும் எல்லாம்.
கலங்கம் முன்னே நஞ்சமூது செய்தாய் கருணாகரனே துலங்குகின்றேன் அடியேனுடையாய் என் தொழுகுளமே.
குலம் களைந்தாய் களைந்தாய் என்னை குற்றம் கொற்ற சிலையா விலங்கல் எந்தாய் விட்டுடுதி கண்டாய் பொன்னு மின்னு கொன்றை.
அலங்கள் அந்தாமரை மேனி அப்பா ஒப்பிலாதவனே மலங்கள் ஐந்தால் சூழல் வந்த இரில் ஒரு மத்துரவே.
மத்துரு தந்த இரின் புலன் தீக்கதுவ கலங்கி வித்துருவேனை விடுதி கண்டாய் வெண்டலை மிளச்சி.
கூத்துரு போது மிளைந்து குடர் நெடும் மாலை சுற்றி துரு நீருடன் நாரச் செஞ்சான் நனி சச்சயனே.
சச்சயனே மிக்க தன்புணல் விண்கால் நிலம் நெருப்ப விச்சயனே வெட்டுடுதி கண்டாய் வெளியாய் கரியாய்.
பச்சையனே செய்யம் மேனியனே ஒன் பட அரவ கச்சையனே கடந்தாய் தடந்தாள அடற்கரியே.
அடற்கரிவோலைம்புலனுக்கு அஞ்சி அழிந்த என்னை விடற்கரியாய் விட்டுடுதி கண்டாய் விழு தொண்டர்கல்லால்.
தொடர்கரியாய் சுடர் மாமணியே சுடு தீ சுழல கடற்கரிதாயெழு நஞ்சமுதாக்கும் கரிக்கண்டனே.
கண்டது செய்து கருணை மட்டு பருகி கழித்து மிண்டுகின்றனை விடுதி கண்டாய் நின் விரை மலர்த்தாள்.
பண்டு தந்தார் போல் பணித்து பணி செய்ய கூவி தன்னை கொண்டு நின்ற கலையாய் கலையாய குது குதுப்பே.
குது குது பின்றி நின்று என் குறி பேசைது நின் குறிப்பில் விது விது பேனை விடுதி கண்டா விரையார்ந்தினியே.
மது மது போன்றென்னை வாழைப்பழத்தின் மணங்கனி வைத்து எதிர்வது எப்போது பயில்வி கையிலை பரம்பரனே.
பரம்பரனே நின்பழடியாரோடு என்படிரு விரும்பரனே வெட்டுடுதி கண்டாய் மென் முயற்கரையின்.
அரும்பரனேன் வைத்து அணிந்தாய் பிறவியை வாயரவம் கூறும் பெருமான் வினையேன் மனம் மஞ்சி போதும்புறவே.
பொதும்புருதி போல் புகைந்தெறிய புலந்தீக்கதுவ வெதும்புருவனை விடுதி கண்டாய் வீரையார் நரவம்.
ததும்பும் மந்தாரத்தில் தாரம்ப என்று மந்தம் முரல் வண்டு அருங்குழுந்தேனவி அவிதனை வானத்து அடலரை சே.
அரைசே அறியாச்சிறியேன் பிழை கஞ்சல் எண்ணினல்லால் விரை சேர் முடியாய் விடுதி கண்டாய் வெண் நகை கருங்கண்.
திரை சேர் மடந்தை மணந்த திரு பொற்பத புயங்கா வரை சேர்ந்தடந்தென்ன வல்வினை தான் வந்து அடர்வனவே.
அடர்புலனால் நின் பிரிந்தஞ்சியஞ்சொல் நல்லாரவர்தம் விடல் விடலேனை விடுதி கண்டாய் விரிந்து எரியும்.
சுடரனையாய் சுடுகாட்டரசி தோளும்பற்கமுதே தொடர்வரியாய் தமியேன் தனி நீக்கும் தனித்துணையே.
தனித்துணை நீ நிற்க யான் தருக்கி தலையால் நடந்த வினை துணையேனை விடுதி கண்டாய் வினையேனுடைய.
மனத்துணையே எந்தன் வாழ் முதலே எனக்கை பில் வைப்பே தீனை துணையேனும் புரே துயராக்கையின் தொன்பலையே.
வலைத்தலை மானன் நோக்கியர் நோக்கியின் வலையிற்பட்டு மில்லை தலைந்தனை விடுதி கண்டாய் வெண்மதியின் ஒற்றை.
தலை தலையாய் கருணாகரணி கையிலாயம் என்னும் மலை தலைவா மலையாழ் வனவாழ என் வாழ் முதலே.
முதலை செய்வாச்சியர் வேட்கை வெந்நீர் கடிய மூழ்கி முதலை செய்வாச்சியர் வேட்கை வெந்நீர் கடிப்ப மூழ்கி விதலை செய்வேனை விடுதி கண்டாய் விட கூன்மிடைந்த.
இதழை காயம் போரேன் சிவனே முறையோ முறையோ சீதளை பூன் முல்லை மங்கை பங்கா என் சிவகதியே.
கதியடியேற்குன் கழல் தந்தருளவும் ஊன்கழியா விதியடியேனை விடுதி கண்டாய் வெண் தலை முழையின்.
பதியுடை வாழற பாட்டிரை பைத்து சுருங்க அஞ்சே மதி நெடு நீரில் குளித்தொழிக்கும் சடை மன்னவனே.
மன்னவனே ஒன்று மாறறியா சிறியேன் மகிழ்ச்சி மின்னவனே வெட்டுடுதி கண்டாய் விக்க மேதன்மை நூல்.
சொன்னவனே சொல் கழிந்தவனே கள்ளியாத்துளும்ப முன்னவனே பின்னும் மாணவனே எம் முழுதையுமே.
முழுதையில் வேர்க்கண்ணியர் என்னும் ஊறி தழல் முழுகும் விழுதனையேனை விடுதி கண்டாய் நின் வெறி மலர்த்தாள்.
தொழுது செல்வான தொழும்பேரில் கூட்டிடு சூத்தெம்பிரான் பழுது செய்வேனை விடேலுடையார் உன்னை பாடுவனே.
பாடிட்டிலேன் பணியேன் மணி நீ ஒளி தாய் குன்பச்சூன் வீடிட்டிலேனை விடுதி கண்டாய் வியந்தாங்கலரி.
தேடிற்றிலே சீவன் எம்பிடத்தான் எவர் கண்டனரென்று ஓடிற்றிலே கிடந்துள்ளூருகே நின்று உழைத்தனே.
உழைதரு நோக்கியர் கொங்கை பலா பழத்தீனுப்பாய் விழைதருவேனை விடுதி கண்டாய் விடின் வேலை நஞ்சூன்.
மழைதரு கண்டன் குணமில்லி மானிடன் தேய்மதியா பழைதரு மாப்பர் என்றென்று அறைவன் பழிப்பினையே.
பழிப்பின் நின்பாதம் பலம் தொழுமெய்தி விழ பழித்து விழித்திருந்தேனை விடுதி கண்டாய் வெண்மணி பணிலம்.
குளித்தும் மந்தாரம் மந்தாகினி நுந்தும் பந்த பெருமை தளிச்சீரை நீரில் பேரைக்களம் சேர்த்தரு தாரவனே.
தாரகை போலும் தலை தலை மாலை தழலற போல் வீரையன் தன்னை விடுதி கண்டாய் விடில் என்னை மிக்கார்.
ஆரடியானின் நின்னுத்தர கோசமங்கை கரசில் சீரடியாரடியானென்று நின்னை சிரிப்பிப்பனே.
சிரிப்பிப்பன் சீரும் பிழப்பை தொழும்பையும் ஈசற்கென்று விரிப்பிப்பன் என்னை விடுதி கண்டாய் விடின் வெங்கரியின்.
ஊரு பிச்சன் தோளுடை பிச்சன் நஞ்சூன் பிச்சன் ஊர் சுடுகாட்டு ஏரி பிச்சன் என்னையும் ஆளுடை பிச்சன் என்றே சுவனே.
ஏசினும் யான் உன்னை ஏத்தினும் என் பிழைக்கே குழைந்து வேசருவேனை விடுதி கண்டாய் செம்பவளவர்பின்.
தேசுடையாய் என்னை ஆளுடையாய் சீற்றுயிர்க்கிறங்கி காய் சீன ஆழம் உண்டாய முதுள்ள கடையவனே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் மங்களநாயகி அம்மையுடனவன் அருள்மிகு மங்களநாதர் திருவடிகள் போற்றி போற்றி.